வணக்கம். இந்த தமிழ்நாடு வீடியோ போட்டோகிராஃபர் அசோசியேஷன் நடத்துகின்ற, டிஜி மீடியா நடத்துகின்ற ஐந்தாவது இந்த ஆண்டோட நிகழ்வு மிக சிறப்பாக நடந்துட்டு வருது. இதுல மூத்த கலைஞராக இருக்கிற நாங்கள் திருப்பூர் மாவட்டத்தில் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நான் வந்து 45 ஆண்டுகளாக அந்த துறையில் இருக்கேன். ஒவ்வொரு நண்பர்களும் அதே மாதிரி அதையும் தாண்டி அந்த துறையில் இருந்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு விருது வழங்கி கௌரவிச்ச தமிழ்நாடு வீடியோ போட்டோகிராஃபர் அசோசியேஷன் சார்பாகவும், எங்களை பரிந்துரை செய்த திருப்பூர் மாவட்ட போட்டோ அண்ட் வீடியோகிராஃபர் அசோசியேஷன் தலைவர் கார்த்தி, செயலாளர் இளங்கோ, பொருளாளர் திரு வில்லியம், எல்லாருக்கும் எங்களுடைய சார்பாகவும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் உள்ளம் கனிந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
திண்டுக்கல் மாவட்டம்
விழாவை தலைவர் திரு சிவகுமார் அவர் தலைமையில மேலும் மேலும் சிறப்பாக நடந்துட்டு வந்துட்டு இருக்கு.
திண்டுக்கல் மாவட்டம் வாங்க. பழனிசாமி அவர்கள், சிவகுருநாதன், சக்திவேல் அவர்கள் வாங்க.
அதுவும் இப்ப மூத்த கலைஞர் திரு மது அம்பட் அவர் கையால் நாங்க பரிசு வாங்கினதை பெருமையா கருதுறோம். எல்லாருக்கும் மிகவும் நன்றி.
திண்டுக்கல் மாவட்டம்.